ஆ, கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை பதினைந்து, ஜிப்சி திருமணம். சித்திரம் வி ஆத்மவா. ஒரு ஜிப்சி இனக்குழுவில் திருமண வயதில் மூன்று பெண்கள் இருந்தார்கள். மிக பல இளைஞர்களும் துணிச்சல் மிக்க பிரம்மச்சாரிகளும் இருந்தார்கள். எனவே பெண்களின் பெற்றோர்கள் இத்தனை இளைஞர்களில் யார் யாரை தங்கள் பெண்களுக்கு மணமகன்களாக தேர்ந்தெடுப்பது என்று தெரியாமல் விழி எனவே அறிவாளியான தங்கள் தலைவரிடம் ஆலோசனை கேட்டனர். அவர்களின் தலைவரான முதியவர் இளம் பிரம்மச்சாரிகள் அனைவரையும் வரவழைச்சாரு. அவர்களில் தமக்கு பிடித்த மூன்று இளைஞர்களை தேர்ந்தெடுத்தார். அவர் அவர்களிடம், நீங்க சென்று உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொருளை கொண்டு வாங்க, நான் உங்களுக்கு மூணு நாட்கள் அவகாசம் தரேன் அப்படின்னு சொன்னாரு. இளைஞர்கள் சென்றதும் மூன்று திருமண விருந்துகளுக்கான ஆயத்தங்கள் நடைபெற்றன. மூன்று இளைஞர்களும் மூன்றாம் நாள் திரும்பி வந்தனர். ஒருவன் தன் பையிலிருந்து ஒரு தங்க கட்டியை பெருமிதத்துடன் வெளியே எடுத்தான். அதை பார்த்த முதியவர், இது உன் மணப்பெண்ணுக்கு மிக உயர்ந்த அன்பளிப்பு தான். நமது இனக்குழுவில உள்ள வசதி படைத்த பெண்ணை நீ மணக்கலாம் என்றார். இன்னொரு இளைஞன் தன் முதுகில் கனத்த சாக்கு மூட்டையை சுமந்து கொண்டு வந்தான். அந்த மூட்டையிலிருந்து அவன் இறந்து போன மான் ஒன்றை வெளியே எடுத்தான். அதை பார்த்த முதியவர், நீ நல்லாதான் வேட்டையாடுற, உன்னோட குடும்பத்துல என்னைக்குமே பசி இருக்காது, அதனால நீயும் ஒரு பலசாலியான பெண்ணை மணந்து கொள்ளலாம் அப்படின்னு சொன்னாரு. மூன்றாவது இளைஞன் பிறர் பார்வையில் படாமல் ஒதுங்கி வந்தான். அவன் எதுவுமே கொண்டு வரவில்லை. தலைவர் ஏமாற்றத்துடன் கேட்டார், உனக்கு ஒண்ணுமே கிடைக்கலையா? அந்த மூன்றாவது இளைஞன் சொன்னான், தலைவரே, நான் உயரமான மலை மீது ஏறினேன். அங்கிருந்து கீழே தெரிந்த உலகம் முழுவதையும் பார்த்தேன். இந்த உலகில்தான் எவ்வளவு அழகு பரவி கிடக்கிறது. மலை உச்சியில் நான் மிகவும் அபூர்வமான ஒன்றை பார்த்தேன். அது இதுதான். பிறகு அவன் தன் சட்டைக்குள் பாதுகாப்பாக வைத்திருந்த ஒரு மலரை எடுத்து காட்டினான். அது மந்திர மலர். அதன் மாய கவர்ச்சியில் எல்லோரும் மயங்கினர். தலைவர் இவ்வாறு கூறினார், இளைஞனே, நீ அழகை நேசிக்கிறாய். ஆகவே நமது இனக்குழுவில் உள்ள மிகவும் அழகான பெண்ணை நீ திருமணம் செய்து கொள்வாய். அதைத் தொடர்ந்து மூவரின் திருமண விருந்தும் ஆரம்பமானது.
இந்த ஜிப்சி கல்யாணத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு எங்களுக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி வேற ஒரு குட்டி கதையோட நாளைக்கு நான் உங்களை சந்திக்கிறேன். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம்.